ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷை கத்துக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் வழியை சொல்றேன் பாருங்க. எளிமையான விஷயங்கள் ஏன் அப்படி வந்துச்சுன்னு யோசிங்க. உதாரணத்துக்கு சீசா விளையாட்டுக்கு ஏன் சீசான்னு பேர் வச்சாங்க? சீனா பாக்குறது. சீயோட பாஸ்ட் டென்ஸ் சா, பார்த்தேன். இப்போ நம்ம சீசா விளையாடும் போது என்ன பண்ணுவோம்? ஒருத்தன் கீழே இறங்குவான், இன்னொருத்தன் மேல போவான். கீழே இறங்குறவன் மேல போறவன் கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவான்? சி, பாரு அப்படின்னுவான். மேல போனவன் பார்த்துட்டேன், சா அப்படின்றான். கீழே நம்ம உட்காரும் போது இன்னொருத்தன் கிட்ட சி, பாருடா மேல எல்லாம் தெரியுதா அப்படின்னு. மேல போறவன் பார்த்துட்டு என்ன சொல்லுவான்? சா, பார்த்தேன்டா எல்லாம் தெரியுதுடா. இதுதான் சீசா விளையாட்டுக்கு சீசான்னு பேர் வந்தது காரணம். சீனா பாரு, சானா பார்த்துட்டேன். சீயோட பாஸ்ட் டென்ஸ் சா, சீசா. அடுத்த வாட்டி சீசா விளையாட்டு விளையாடும் போது சீசான்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு யோசிங்க. இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் ஏன் வந்துச்சு, இங்கிலீஷ்ல ஏன் வந்துச்சுன்னு யோசிச்சாலே இங்கிலீஷ் கத்துக்கிற ரைட் ரூட்ல நீங்க போறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது இங்கிலீஷ்ல டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்றேன். Tata, bye bye.